ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா. ஸ்ரீலக்ஷ்மீ வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். Sarvanandamayam காணொளி அன்பர்களுக்கு இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நாம் நமது காணொளி வாயிலாக காணவிருக்கும் பதிவு, லக்ஷ்மி மகாலட்சுமியானவள் எந்த குணங்கள் நிரம்பிய மனிதனிடத்தில் வாசம் செய்ய விரும்புவாள் என்பதனை பற்றிய பதிவு இது. எல்லாருக்கும் பணம் செலவாகாமல் இருக்கணும், மகாலட்சுமியுடைய திருவருள் வேண்டும். பணம் நிறையா வருது, ஆனால் வர போகிற இடம் தெரியாமல் வந்த பணம் செலவாகிறது. மகாலட்சுமி நம்ம விட்டு ஏன் போகிறா, மகாலட்சுமி எப்படி இருந்தால் நம்ம இடத்துலையே ஆசையாக வந்து தங்குவா அப்படிங்கிறதுக்கான ஒரு நீதி ஸ்லோகத்தை தான் இன்றைய தினம் நாம் பார்க்க போகிறோம். உற்சாக சம்பன்னமதீர்க்க சூத்திரம் கிரியா விதிக்யம் வியசனேஸ்வசக்தம் சூரம் கிருதக்யம் திருடசௌஹிருதம் ச லக்ஷ்மி ஸ்வயம் யாதி நிவாசஹேதோஹோ. திரும்ப சொல்றேன். உற்சாக சம்பன்னம் அதீர்க்க சூத்திரம் கிரியா விதிக்யம் வியசனேஸ்வசக்தம் சூரம் கிருதக்யம் திருட சௌஹிருதம் ச லக்ஷ்மி ஸ்வயம் யாதி நிவாசஹேதோஹோ. மகாலட்சுமியானவள் எந்தெந்த குணம் இருந்தால் அந்த மனிதனிடத்துல தங்க விரும்புவாள் அப்படிங்கிறத பற்றின நமது முன்னோர்கள்னால சொல்லப்பட்ட Slogam இது. எப்பவும் உற்சாகத்தோடு இருக்கக்கூடியவர்கிட்ட மகாலட்சுமி தங்கறதுக்கு விரும்புவாளாம். உற்சாக சம்பன்னம், உற்சாக சம்பம் சம்பன்னம்னா எனர்ஜியா இருக்கிறது, எனர்ஜெட்டிக்குங்கிற இல்லையோ, அப்படி எனர்ஜெட்டிக்காக எப்போ பார்த்தாலும் பாசிட்டிவாக பேசுறது, எப்பவும் முனைப்போடு இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் அழுது விடியாமல் நம்மால் என்ன முடியும்னு நெகட்டிவாக திங்க் பண்ணுறவாளையும் பேசுகிறவாளையும் மகாலட்சுமிக்கு பிடிக்காதான். உற்சாக சம்பன்னம் அப்படின்னா எந்த ஒரு செயலையும் நம்மால் வெற்றிகரமாக முடிக்க முடியும் அப்படின்னு ஒரு தன்னை பற்றின ஒரு உயர்ந்த நம்பிக்கையை வச்சுட்டு இருக்கிற உற்சாகம் உள்ளவன் இடத்துல மகாலட்சுமி தங்க விரும்புவாளாம். உற்சாக சம்பன்னம்.
இரண்டாவது அதீர்க்க சூத்திரம். எந்த ஒரு செயலையும் ரொம்ப காலம் ஆலோசிச்சுட்டே இருக்கக்கூடாது, யோஜனை பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை பண்ண போகிறோம், ஒரு தொழில் தொடங்குறோம், அல்லது ஒரு ஊருக்கு போகணும்னு நினைக்கிறோம்னா அதற்கான ஆலோசனை பண்ணலாம். ஆனால் வெகு காலம் வெறும் ஆலோசனை மட்டுமே பண்ணிட்டு இருக்கக்கூடாது, யோசனை மட்டுமே பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அதை அதீர்க்க சூத்திரம் அப்படிங்கிறா. அவனிடத்துலேயே மகாலட்சுமி தங்க மாட்டாளாம். மூன்றாவது கிரியா விதிக்யம். ஒரு செயல் செய்ய போறோம்னா அந்த செயலுடைய பிளஸ் என்ன, மைனஸ் என்ன, சாதகம் என்ன, பாதகம் என்ன, இதனால் என்ன லாபம் வரும், இது தவறினா என்ன நஷ்டம் வரும், அந்த நஷ்டத்தை நம்மால தாங்க முடியுமா அப்படின்னு அந்த செயலுடைய ஒரு முழு விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு பண்றது யார் பண்றாலோ அவனிடத்துல மகாலட்சுமி தங்குவாளாம். கிரியா விதிக்யம். செயலின் முழுமையை தெரிந்து கொண்டு செயலில் இறங்குவர்களிடத்திலே மகாலட்சுமிக்கு ஒரு விருப்பம் இருக்கும். நான்காவது வியசனேஷு அசக்தம். துக்கம் வரக்கூடிய நேரத்துல மன மனோதைரியத்தை விடாம செயல்படுறவர். இதைத்தான் திருவள்ளுவரும் இடுக்கண் வகுங் வருங்கால் நகுகங்கிறார். இடுக்கண் வருங்கால் நகுகங்கிறார் இல்லையோ. அப்படின்னா என்ன? துக்கம் வரும்பொழுதும் அதை புன்சிரிப்போட ஏத்துண்டு மனோதைரியத்தை விடாம இருக்கிறவர். வியசனேஷு அசக்தம், அவனிடத்திலையும் மகாலட்சுமி தங்குவா. அதற்கு பிறகு சூரம். எந்த செயலையும் தைரியத்தோட மிகுந்த மனபலத்தோட போராடுறவர். தைரியமா போராடுறவருக்கு போரா போராடுறவரை மகாலட்சுமிக்கு பிடிக்குமாம் சூரம். அதற்கு பிறகு செய்நன்றி மறக்காத இருக்கக்கூடியவரை கிருதஜர்னு பேர் அவருக்கு. கிருதஜம் அப்படின்னு சொன்னா ஒருவரிடத்துல நாம் ஒரு உதவி பெற்று பெற்றுக்கொண்டோமே ஆனால் அவருக்கு அந்த உதவியை திரும்ப நாம பண்ற வரைக்கும் அவருடைய நன்றியை நாம மறக்காம இருக்கணும். அவருக்கு தான் கிருதஜன்னு பேரு. அவரிடத்திலேயே மகாலட்சுமிக்கு பிரியம் அதிகம். திருட சௌஹிருதஞ்ச, நல்ல மாறாத நட்புடைய நண்பர்கள். நம்ம சௌக்கியமா இருக்கும் பொழுது நம்ம நம்மோட கூட இருந்துவிட்டு நமக்கு சௌரிய குறைவு வந்தோன்னே நம்ம விட்டுட்டு போறாலே அது மாதிரி நண்பர்கள் இல்லாம தைரியமா எப்பவும் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் நண்பர்கள் இருந்தாலும் அவர்களிடத்திலையும் மகாலட்சுமிக்கு பிரியம் உண்டாம். இப்படி இருக்கிற நபர்களிடத்துல லக்ஷ்மி ஸ்வயம் யாதி, தானாகவே மகாலட்சுமி இப்படி உள்ள நபரை விசாரிச்சுட்டு வந்து நிவாச ஹேதோஹோ, தான் மிகுந்த அன்போட பற்றோட அவனிடத்துல வசிச்சு அவனுக்கு அஷ்டைஸ்வரியத்தையும் வருஷிக்கிறா அப்படின்னு இந்த Slogam சொல்றது. இது மாதிரி குணங்கள் நம்மிடத்துல இருக்கான்னு பரிசீலனை பண்ணிட்டு இந்த குணங்கள்ல ஏதாவது ஒண்ணு நம்ம இடத்துல குறைவாக இருந்தா அந்த குணத்தையும் நாம சம்பாதித்து கொண்டு மகாலட்சுமியுடைய வரவை இருகரம் கூப்பி வரவேற்று மகாலட்சுமி நம்மிடமே தங்குவதற்கு மகாலட்சுமியையே பிரார்த்திக்குமாறு வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கிறேன். அடுத்த பதிவில் மகாலட்சுமி யார் யாரிடத்துல தங்க மாட்டா அப்படிங்கிற பதிவில் அடுத்த பதிவில் பார்ப்போம்.
ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா.